வணக்கம் நேயர்களே. தனது படங்களில் கதை மற்றும் திரைக்கதைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் எம்.ஜி.ஆர் அதைவிட ஒரு படி மேலே போய் பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர். தன்னை விமர்சித்து பாடல் எழுதிய ஒரு கவிஞருக்கு அந்த பாடலை படமாக்கும் போது பதிலடி கொடுத்துள்ளாராம் எம்.ஜி.ஆர். தமிழ் சினிமாவில் கிளாசிக் ஹீரோக்களில் முக்கியமானவர் தான் எம்.ஜி.ஆர். இவர் நடிப்பு, இயக்கம் என சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி ஆளுமையை வளர்த்து கொண்ட இவர் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை அசால்ட்டாக எதிர்கொள்ளும் திறன்மிக்கவர் என்று அவரை பற்றி தெரிந்த அனைவரும் கூற நாம் கேட்டிருக்கலாம். அப்படி ஒரு சம்பவம் தான் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏஎஸ்ஏ சாமி இயக்கத்தில் வெளியான படம்தான் அரசிலாங்குமரி. எம்.ஜி.ஆர் பத்மினி இணைந்து நடித்த இந்த படத்திற்கு ஜி ராமநாதன் இசையமைத்திருப்பார். பொதுவாக தனது படங்களில் இடம்பெறும் பாடல்களில் தனது தலையீடு இருப்பது போல் திருத்தங்களை சொல்வது எம்.ஜி.ஆரின் வழக்கமாக இருந்துள்ளதாம். இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திற்கு பிடிக்காத காரணத்தால் இந்த படத்திற்கு பாடல் எழுத மறுத்துள்ளாராம். அதே சமயம் எம்.ஜி.ஆர் நேரடியாக சென்று கேட்டுக்கொண்ட காரணத்தினால் பாடல் எழுத ஒப்புக்கொண்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எம்.ஜி.ஆரை பாடலில் விமர்சித்துள்ளாராம். திரையுலகில் எம்.ஜி.ஆரின் அண்ணன் சக்கரபாணி பெரியவர் என்றும் எம்.ஜி.ஆர் சின்னவர் என்றும் அழைப்பார்கள். இதை வைத்து பட்டுக்கோட்டை எழுதிய பாடல்தான் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா என்ற பாடலாகும். இந்த பாடலில் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதாண்டா வளர்ச்சி என்று எழுதியிருப்பார். இந்த பாடலில் கவிஞர் நம்மைத்தான் விமர்சிக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட எம்.ஜி.ஆர் பாடலை படமாக்கும் போது ஒரு குழந்தையை கையில் வைத்து கொண்டு எம்.ஜி.ஆர் அந்த பாடலை அந்த குழந்தையை பார்த்து பாடுவது போன்று படமாக்கி இருப்பார். இந்த பாடலில் எம்.ஜி.ஆர் படமாக்கிய விதத்தை பார்த்து பட்டுக்கோட்டை வியந்துள்ளாராம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.